அமைச்சர் பொன்முடியை கண்டித்து விஷ்வ ஹிந்து பரிஷத் சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது காவல்துறையினருக்கும் விஷ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு. இந்துக்களை அவதூறாக பேசிய அமைச்சர் பொன்முடியை கண்டித்து விஷ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பின் சார்பில் செஞ்சிலுவை சங்கம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது விஷ்வ ஹிந்து பரிஷத் தர்ம யாத்ரா தென் தமிழக பொறுப்பாளர் சிவலிங்கம் ஆர்ப்பாட்டத்தில் ஒரு பகுதியாக கண்டனம் தெரிவிக்கும் வகையில் பேசிய போது காவல்துறையினர் ஆர்ப்பாட்டத்தில் பேச அனுமதி இல்லை என தடுத்ததால் விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பினர் மற்றும் காவல்துறையினர் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. ஆளும் கட்சி மற்றும் இஸ் இஸ்லாம் அமைப்புகளுக்கும் அனுமதி அளிக்கும் காவல்துறை ஏன் எங்களை அனுமதிப்பதில்லை என தெரிவித்து எதிர்ப்பு தெரிவித்ததால் சிறிது நேரம் பதற்றமான சூழல் நிலவியது. பின்னர் திட்டமிட்டது போல் நிர்வாகிகள் மத்தியில் பேசிவிட்டு ஆர்ப்பாட்டத்தை முடித்துக் கொண்டு கலைந்து சென்றனர்.
இந்துக்கள் யாருமே உங்க பக்கத்துல ஒரு விரல் நகத்திலையும் கூட தொட்டிருக்க மாட்டாங்க. நாங்க ஜனநாயக ரீதியாக வாழ்பவர்கள். எங்களது உரிமைகளை நாங்கள் ஜனநாயக ரீதியாக வெளிப்படுத்துபவர்கள். தயவு செய்து காவல்துறை அதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய தினத்துல மேற்கு வங்காளத்துல பார்த்துட்டு இருக்கிறோம், ஒரு சமுதாயம், இந்து சமுதாயம் சின்ன அளவுல எண்ணிக்கையில குறைஞ்சதுனால அங்க இஸ்லாமியர்களோட எண்ணிக்கை அதிகமானதுனால என்ன நடந்துட்டு இருக்குன்னு நான் பார்த்துட்டு இருக்கிறோம். அங்க வந்து காவல்துறைன்னு கிடையாது, சாதாரண பொதுஜனம் கிடையாது. அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் வெட்டி கொல்லப்படுகிறார்கள். குழுக்கள் முன்னாலே கூட்டமாக சேர்ந்து அடித்துக் கொள்றாங்க. இந்துக்கள் பெண்கள் கற்பழிக்கப்படுகிறாங்க. இத்தனை விஷயம் நடந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தமிழகத்துல வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்குவதற்காகத்தான், விழிப்புணர்வு இங்கே உருவாக்குவதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டமே தவிர இங்க காவல்துறைக்கு எதிராகவோ அல்லது அரசுக்கு எதிராகவோ இங்க போராட்டம் கிடையாது. ஒரு இன்னைக்கு திமுக அமைச்சர்ல பல பேர் இருக்கிறாங்க. குறிப்பாக திமுக ஒரு பெரிய ஆள் இருக்காரு. Bharat engineering college, Bharat medical college, Bharat சட்டக்கல்லூரின்னு பல கல்வி நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகன் என்பவர் இருக்கிறார். அவர் வந்து வைணவத்தை பற்றி அவர் மேல அவரை தவிர யாருமே பேச முடியாது. ஆனா உங்க குடும்பத்துல ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் பல வைணவ கோயிலுக்கு போயிட்டு வர்றாங்க, பல சைவ கோயிலுக்கு போயிட்டு வர்றாங்க. உங்களோட நெத்தியில பொட்டு இருக்குது, குங்கும பொட்டு இருக்குது, திருநீர் இருக்குது. ஒரு பொன்முடி ஒரு இந்து சமுதாயத்தை பேசினால், இந்து பெண்ணை பேசினால் அது உங்களது குடும்பத்தை பெண்ணை பேசியதற்கும் அது ஒப்பாகும். அதையே திமுகவினர் புரிந்து கொள்ள வேண்டும், முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும். இதைய புரியாம இன்னைக்கு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் பொன்முடிய நீங்க இப்படி எல்லாம் மறைச்சு மறைச்சு இது பண்றீங்க, இந்த குரலை நசுக்கிறீங்க, உண்மையான இந்துக்களின் குரலை நசுக்க காவல்துறை வருகிறது. ஆனா உயர் நீதிமன்றத்துல நீதியரசர் இதை வீடியோ பாட்டு போட்டு ஒரு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணுன்னு சொன்னா அதுக்காக என்ன செக்ஷன் போறதுன்னு சட்ட நிபுணர்கள் உட்கார்ந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தினத்துல காவல்துறையினர் நீங்க ஒண்ணுமில்ல, இங்க இருக்கிற பல பேரு ஒரு செய்தியை போட்டா அடுத்த நிமிஷம் போய் ஒரு செக்ஷனை போட்டு அவர் அரெஸ்ட் பண்றீங்க. தயவு செய்து நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். நாங்க வந்து இந்துக்கள் இந்துக்களை பாதுகாப்பதற்காக விஸ்வ இந்து பரிஷத்து அமைப்பு நடத்துகிறதே தவிர உங்களை காவல்துறைக்கு எதிராக கலவரம் பண்றதுக்காக அமைப்பு நடத்தல. நீங்க நாங்க நியாயத்தை தான் சொல்றோம். வக்ஃப் போர்டு சீர்திருத்த சட்டத்தை சேர்த்து இஸ்லாமியர்கள் ஊர்வலம் நடத்தும் போது லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் வரும்போது பர்மிஷன் கொடுக்குறீங்க. அன்னைக்கு டிராபிக் இல்ல, ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. ஆனா இங்க ஒரு ஐம்பது நூறு பேரு எங்களோட குரலை, ஜனநாயகத்தின் குரலை பிரதிபலிக்கிறதுக்காக பேசும்போது நீங்க வந்து அதை தடுப்பது முறையாகாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அமைப்பில் இருக்க
கொடுத்தீங்கல்ல, ரோட்டை மறிச்சு ஊர்வலத்துக்கு கொடுத்தீங்கல்ல, ஊர்வலத்துக்கு கொடுத்தீங்கல்ல, ரெண்டு மணி நேரம் நடத்தினா ஊர்வலம், ரெண்டு மணி நேரம் நடத்தினா ஊர்வலம். அதனால நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா முடிஞ்சிருக்கும் கூட்டம். நீங்க விட்டீங்கன்னா அஞ்சு நிமிஷத்துல முடியும். அதே இப்ப ஆத்து பாலத்துல இருங்க, இப்ப ஆத்து பாலத்துல நடந்துட்டு இருக்கு. போய் அந்த தைரியத்தை காட்டுங்க. எனவே வரக்கூடிய இந்த விஷயம் ஏன் வந்து இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம்ங்கிறத விட இனிமேல் இந்துக்களை ஒருத்தன் பேசினான்னு சொன்னா அவன் ரோட்டுலயோ நம்ம தெருவுலயோ வந்து பொதுக்கூட்டம் போட்டு பேசக்கூடாது, நம்ம தெருவுல ஓட்டு கேட்டு வரக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்து விரோதிகள் தோற்கடிக்கப்பட வேண்டும். அதற்காக நம்முடைய விஸ்வ இந்து பரிஷத் இன்னையிலிருந்து தெரு தெருவா வேலை செய்வோம்னு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எப்படி கொடுத்தீங்க? அவங்களுக்கு எப்படி கொடுத்தீங்க? ஊர்வலத்துக்கு ஊர்வலத்துக்கு கொடுத்தீங்கல்ல, ரோட்டை மறிச்சு ஊர்வலத்துக்கு கொடுத்தீங்கல்ல, ஊர்வலத்துக்கு கொடுத்தீங்கல்ல, ரெண்டு மணி நேரம் நடத்தினா ஊர்வலம், ரெண்டு மணி நேரம் நடத்தினா ஊர்வலம். அதனால நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா முடிஞ்சிருக்கும் கூட்டம். நீங்க விட்டீங்கன்னா அஞ்சு நிமிஷத்துல முடியும். இப்ப ஆத்து பாலத்துல இருங்க, இப்ப ஆத்து பாலத்துல நடந்துட்டு இருக்கு. போய் அங்க தைரியத்தை காட்டுங்க. எனவே வரக்கூடிய
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
இந்த விஷயம் இதே இருந்து இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம்ங்கிறத விட இனிமேல் இந்துக்களை ஒருத்தன் பேசினான்னு சொன்னா அவன் ரோட்டுலயோ நம்ம தெருவுலயோ வந்து பொதுக்கூட்டம் போட்டு பேசக்கூடாது, நம்ம தெருவுல ஓட்டு கேட்டு வரக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்து விரோதிகள் தோற்கடிக்கப்பட வேண்டும். அதற்காக நம்முடைய விஸ்வ இந்து பரிஷத் இன்னையிலிருந்து தெரு தெருவா வேலை செய்யணும்னு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாரத் மாதா கி.
வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்குவதற்காகத்தான், விழிப்புணர்வு இங்கே உருவாக்குவதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டமே தவிர இங்க காவல்துறைக்கு எதிராகவோ அல்லது அரசுக்கு எதிராகவோ இங்க போராட்டம் கிடையாது. ஒரு இன்னைக்கு திமுக அமைச்சர்ல பல பேர் இருக்கிறாங்க. குறிப்பாக திமுக ஒரு பெரிய ஆள் இருக்காரு. Bharat engineering college, Bharat medical college, Bharat சட்டக்கல்லூரி.
கேலி செய்ய இந்துக்கள் என்ன கோழைகளா? வந்தவன் போனவன் மிதித்து போக.